ஸ்ரீ லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறது குடும்பத்தின் செல்வ செழிப்பு, அது மட்டுமல்ல நிலைத்த செல்வம் பெறுவதற்காக செய்யப்படும் ஒரு அற்புதமான பூஜை அப்படின்னு சொல்லுவோம். அதிலும் குறிப்பாக தீபாவளி திருநாள் அன்னைக்கு இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு நிறைவாக கிடைக்கும் அப்படின்னும், அந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதற்கான உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. செல்வ செழிப்பு செழித்து இருப்பதற்கும் நிலைத்த செல்வம் நிலையாக நம்ம பெறுவதற்கும் செய்யப்படும் ஒரு அற்புதமான பூஜை தான் லக்ஷ்மி குபேர பூஜை. இந்த பூஜைன்னு பார்த்தோன்னா பொதுவாக பார்த்தோன்னா வியாழக்கிழமை, அது மட்டுமல்ல வெள்ளிக்கிழமை, அதோடு சேர்ந்து தீப திருநாளாம் தீபாவளி பண்டிகை அன்னைக்கு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பூஜையில செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமி தாயாரும் செல்வத்தின் அதிபதியான குபேரரையும் இணைந்து வழிபடும் ஒரு அற்புதமான பூஜை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். செல்வம் பெருக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி குபேர பூஜையை தீபாவளி திருநாள் அன்னைக்கு நம்ம செய்தோன்னா இல்லத்தில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெருக்கி கொடுக்கும் அற்புதமான பூஜை அப்படிங்கிறது உண்மை. இந்த வருடம் தீபாவளின்னு பார்த்தோன்னா அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வர இருக்கு. அந்த தீபாவளி திருநாள் அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதற்கான அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். செல்வம் பெருக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி குபேர பூஜையை தீபாவளி திருநாளில் செய்தோன்னா இல்லத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படிங்கிறது உண்மை. இந்த தினத்தில் குபேரர் படத்திற்கு நல்லா தொடைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூவால அலங்காரம் செய்ய வேண்டும் அப்படின்னும், முழு முதற் கடவுள் விநாயக பெருமானை கும்பிட்டு விட்டு இந்த பூஜையை ஆரம்பிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கு பிறகு மகாலட்சுமி ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து தொடர்ந்து குபேர ஸ்துதி சொல்லி வணங்க வேண்டும் அப்படின்னும், குபேராய நமக தனபதியே நமக அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதற்கான மிக மிக அற்புதமான நேரம் என்னன்னு பார்த்தோன்னா மாலை 6 மணிக்கு மேலே இந்த பூஜையை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தீபாவளி மாலை லக்ஷ்மி குபேர வழிபாடு செய்வது எல்லார் வீட்டிலும் இருக்கும் வழக்கம். செல்வம் சேருவதற்காக மட்டுமல்ல, வீட்டின் நன்மைகள் பலவும் நடைபெற வேண்டும் அப்படின்னும், தொழிலில் வளர்ச்சி ஏற்படும் அப்படிங்கிறதுக்காகவும் வீட்டில் தீபாவளி திருநாளன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.
லக்ஷ்மி குபேர பூஜையை மாலை 6 மணிக்கு மேலே செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த பூஜையை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதற்கான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த பூஜை செய்வதற்காக மகாலட்சுமி படம், குபேரரோடு சேர்ந்து இருக்கும் மகாலட்சுமி படம் எதுவாக இருந்தாலும் அதை எடுத்துக்கலாம். அதே போல் 5 ரூபாய் நாணயங்கள் 108 நாணயங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் தாமரை மலரோ அல்லது ஏதாவது மலர்கள், துளசி, அக்ஷதை, வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு இது எல்லாத்தையுமே பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. அவலில் செய்த ஏதாவது ஒரு இனிப்பு பதார்த்தத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜையை செய்வதற்கு ஒரு மனை பலகையில் சின்னதாக கோலம் போட்டு அதில் குபேரர் படமோ அல்லது சிலையை வைப்பது சிறப்பு. குபேரருக்குரிய திசைன்னு பார்த்தோன்னா வடக்கு அப்படிங்கிறதுனால குபேரர் படத்தை வடக்கு நோக்கி இருக்கும்படி வைக்க வேண்டும். நாம கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி அமர்ந்து பூஜை செய்வது சிறப்பு. மனை பலகையின் ஒரு ஓரத்தில் குபேரர் எந்திரத்தை வரைந்து கொள்ள வேண்டும். அப்படி எந்திரம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அந்த எந்திரத்தை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த எந்திரத்தில் 4 பக்கமும் ஸ்ரீ அப்படின்னு மஞ்சளில் எழுதி கொள்வது சிறப்பு. முதல்ல விநாயகரை வழிபட்டு விட்டு பிறகு குல தெய்வத்தை வழிபட்டு விட்டு மகாலட்சுமி 108 போற்றிகள் சொல்லி குங்குமம், மலர்களோ அல்லது அக்ஷயை இது எல்லாத்தையும் எடுத்து அர்ச்சனை செய்வது சிறப்பு. அதற்கு பிறகு ஓம் குபேராய நமக, ஓம் தனபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். தாமரை பூவின் ஒவ்வொரு இதழ்களாக எடுத்து அதில் ஒரு நாணயத்தை வைத்து அதன் மீது குங்குமம் வைத்து இந்த மந்திரத்தை சொல்வது, குபேரருக்கு அர்ச்சனை செய்வது சிறப்பு. நிறைய தாமரை மலர்கள் கிடைக்கவில்லை அப்படின்னாலும் ஒரே ஒரு தாமரை மலரை மட்டும் மகாலட்சுமி படத்திற்கு முன்பு வைத்துவிட்டு அந்த அர்ச்சனை செய்துவிட்டு நாணயங்களை மட்டும் குபேரர் படத்திற்கு முன்பாக அடுக்கி வைப்பது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். தீபாவளி திருநாளன்னைக்கு மாலை நேரத்தில் இந்த பூஜை செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயம். குபேர பகவானுக்கு உகந்த எண்ணு பார்த்தோன்னா 5 அப்படிங்கிறதுனால கை நிறைய 5 ரூபாய் நாணயங்களை போட்டு அந்த தட்டிலிருந்து நம்ம இரு கைகளாலும் அள்ளி எடுப்பது, மீண்டும் தட்டில் போடுவதுமாக இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும் அப்படின்னும், அந்த நாணயங்களிலிருந்து ஒளி எழுப்பும் அந்த ஓசை குபேரருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு இசை ஓசை அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லும் பொழுது அழகாபுரி அரசே போற்றி அப்படின்னு துவங்கும் குபேர பகவானின் 108 போற்றிகளை சொல்லி முடிக்கும் வரை தட்டில் உள்ள நாணயங்களை இரு கைகளாலும் அள்ளி எடுப்பதும் மீண்டும் தட்டிலேயே போடுவதுமாக இருக்க வேண்டும். இப்படி செய்யும் பொழுது குபேரரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். தீபாவளி அன்னைக்கு செய்யப்படும் இந்த நாணய வழிபாடு நிலையான செல்வத்தை நமக்கு நிச்சயமாக அருளும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
இந்த லக்ஷ்மி குபேர பூஜை தீபாவளி அன்னைக்கு நம்ம செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை நம்ம பெற்று நிலையான செல்வத்தை பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.